ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றி நான் லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான சோகமான சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, இந்த Bigg Boss game அப்படின்றது வருஷம் வருஷம் வருது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு மூணுன்னு சொல்லலாம். என்னென்னா, அந்த கேமரா, பிக் பாஸோட வாய்ஸு, அதுக்கப்புறம் வர கண்டஸ்டன்ஸ்க்கு அவங்க கொடுக்குற மைக், இந்த மூணு தான் வந்துட்டு நிரந்தரமாக இருக்கும் எப்பயுமே. சரிங்களா? கண்டஸ்டன்ஸ் மாறலாம், பட் இது மாறவே மாறாது. அப்படி இருந்த மைக்கு இன்னைக்கு Raveena, அதாவது விஷ பாட்டிலோட மைக்கு வந்து இன்றைக்கி செத்துருக்கு. ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதை வந்து Bigg Boss வந்துட்டு ஒரு கண்ணீரஞ்சலி செலுத்துங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்து எல்லாரையும் பேச வச்சு, ஏன்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியணும். இவங்க வந்து அசால்ட்டாக வந்துட்டு கோவம்னா தூக்கி விசிறடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அதை கைட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு டம்முன்னு கீழே போடுறாங்க. போகும்போது இடிக்குது, வரும்போது இடிக்குது. அது எவ்வளோ காஸ்ட்லியான மைக். ஏன்னா அந்த கேமரால அவ்வளோ காஸ்ட்லியான கேமரா சொன்னோன்னு மைக் அவ்வளோ காஸ்ட்லியான ஒரு மைக்கு. அப்படி இருக்கும்போது அதோட முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரிய மாட்டேது. சீசன் ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா பாலாஜி முருகாஸ் வந்துட்டு நம்ம ஆரியம் மேலே டென்ஷன் ஆகிட்டு அந்த மைக்கு தூக்கி கலாசிருப்பார், பேட்டரிலாம் செதறி இருக்கும். ஸோ அவங்களோட கோவத்துக்கு வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டிலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போல்லாம் போகாத மைக்கு இப்போ வந்துட்டு நம்ம ரவி நம்ம Raveena விஷப்பாட்டில் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, எந்த விஷத்தை வந்து ஊற்றுனாங்கன்னு தெரியல, அவங்களோட மைக் செத்து போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து கண்ணீரஞ்சலி செலுத்துங்க ஒரு ஒருத்தவங்கன்னு சொன்னோடனே எல்லாருமே வந்து செலுத்துறாங்க. அர்ச்சனா இதுதான் சான்ஸுன்னு ரவீனாவை வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்குறாங்க. அந்த மைக்கு வச்சு ரவீனாவை கலாய்க்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு அப்படியே அழுத மாதிரியே வந்துட்டு, ஆனால் அவங்களுக்கு சிரிப்பு அடக்க முடியல. அவங்க பேசுறதை பார்த்து மற்றவங்களுக்கு சிரிப்பு வருது. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் என்ன தான் இருந்தாலும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துருந்து பார்த்துருந்துருக்கலாம். அவனை முடிஞ்சிருந்தால் முன்னாடியே காப்பாற்றிருக்கணும். பட் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பட் என்னோடய மைக் உயிரோடு தான் இருக்குது. அங்கே வச்சிட்டாங்க அவங்களுக்கு செக்கு. பட் என்னோடய மைக் நல்லா தான் இருக்குது, உயிரோடு தான் இருக்குது. இந்த பொண்ணான மைக்கை என்னோடய உயிரினு மேலே நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன். Because நான் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையும் அடுத்தவங்க மைக்கில் போய் பிக்கப் ஆகிற அளவுக்கு என்னோடய வாய்ஸும் இருக்குது, என்னோடய மைக்கும் அந்த வேலையை பண்ணிகிட்ருக்கு. அந்த மைக்கு தான் ஒரு பெரிய காரணம். ஸோ இனிமேல் நான் கண்டிப்பாக பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு இங்கே பேசி சிரிக்க, அந்த பக்கம் வந்துட்டு ரவீனாவோட மூஞ்சி வேக, அந்த பக்கம் Vichithra எல்லோரும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. பட் சிரிக்கக்கூடாது, இது வந்து கண்ணீர் அஞ்சலி மாதிரி அப்படின்னு ஒரு டாஸ்க்கை கொடுத்ததுனால எல்லோரும் சிரிப்பு அடக்கிட்டு எல்லாருமே தனியாக வந்துட்டு, அதாவது அதுக்கு வந்து ஒரு உயிர் இருக்கிற மாதிரி அந்த உயிர் வந்துட்டு போயிடுச்சு, அதுக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துங்க அப்படி சொல்லி அதை வந்து பண்ண விஷயம் அந்த ஒரு மைக்குக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் மாதிரி தெரிஞ்சுது. பட் அதை வந்து இதுக்கப்புறமாவது இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து புரிஞ்சு அந்த ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டிஸையும் பத்திரமா பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து Raveena வந்துட்டு அர்ச்சனாவை கலாய்க்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மொக்கம் செம மொக்கம் வாங்கினாங்க. அதுங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவீனாக்கு இவ்வளோ பெரிய மொக்கம் வரும்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ரொம்ப காண்டாயிட்டாங்க அவங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.